பஸ்ஸுக்கு மேற்கு பக்கம் வழியை விடுங்க போகல.
மைக் வண்டி இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி போடுப்பா.
வெள்ளக்கோட்டை கிழக்கு போட்டுங்க. நானும் வெள்ளக்கோட்டை கிழக்கு மாட்டி போட்டுங்க. மாடு
இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி போட்டுரு மைக் வண்டியா.
பல்ல பாருங்க, பல்ல பாருங்க.
அப்படியே விட நிப்பாட்டிக்க.
ரஞ்சித்து பல்ல பாருங்க. பாருங்க, உங்களுக்காக நாங்க நல்லா வசதி செஞ்சு விட்டுருக்கோம். பைக்கில் ஓரமா நிப்பாட்டிங்க. ஏம்மா, பல்ல ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் தான் நீங்க ஓரமா போயிடாது. கடைசியில் போய் பார்த்துவாங்க. எப்பா கொடி திரும்ப ரெண்டு பேரும், கொடி திரும்ப ரெண்டு பேரும் மாடு அடைக்கக்கூடாது. கொடி நின்றா திருப்பி வந்து ஒரு ஆள் பிடிச்சிக்க தாய்க்கு சிக்க விடாம. எப்பா ஓட்டாலே முன்னாடி இருக்கு. மாட்டு உரிமையாளருக்கு முக்கியமான அறிவிப்பு. ரெண்டு பேரும் கொஞ்சம் திருப்பற, ரெண்டு பேரும் மாடு திருப்ப ஒரு ஆள் பின்னாடி வந்து பிடிச்சிக்க ஓட்ட வண்டி மாடு அடைக்கக்கூடாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். யாராச்சும் மாடு அடைச்சா உங்களுக்கு பரிசு போட்டு போடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு அந்த நேரம் மாடை போட்டு பின்றா
என்ன உங்க கையில கபடி விளையாண்டதா?
காலம் முடிச்சுக்கிறேன். பாவம் தெரியாத முடிச்சாங்களா? ராஜாங்க அங்க போய் வந்து இருப்பாடிக்கு வண்டி குறையில வரக்கூடாது. மோதி பன்னெண்டு துவக்கி வைப்பவர் நமது மீனவரணி மாவட்ட செயலாளர் சிலம்பரசன் அவர்கள் இந்த பந்தயத்தினை துவக்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் ஒதுங்க. ஏய் ராஜேந்திரா, ரஞ்சி வந்தாங்களா? ஏய் பின்னாடி பார்த்து வந்தாச்சாப்பா? ஏய் பின்னாடி பார்த்து வாங்கப்பா, சாக்க சீக்கிரமா.
மாடு உள்ள தேவாங்கப்பா பின்னாடி இருந்து.
எந்திரிங்க, எந்திரிங்க. போற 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 போற. எப்பா கொடி வீசி நம்பர் விட்டா போத. ராஜேந்திர ரெடி ரெடியா இருந்துங்க. சிதம்பரம் அவர்கள் இந்த பந்தயத்தை தூக்கி வைப்பார். 1 2 3 ஓட்டிக்க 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 ஓட்டிக்க.
போப்பா மைக் வண்டி போயா. முதலாவதாக ஓடைப்பட்டி, இரண்டாவதாக வெள்ளக்கரடு சிறப்பாறை கம்பம், எண்டிப்பட்டி தேவாரம், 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 தேயம்பட்டி கூடலூர்.
அம்மா மாடை மறிக்கப்படாது, சைக்கிள் வரக்கூடாது.
போட்டு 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 மைக் வண்டி போயிட்டே இருக்கேன். கேஎம்பட்டி சாமாண்டிபுரம், தம்பிநாயக்கம்பட்டி, கேகேப்பட்டி, அணைப்பட்டி, வீரபாண்டி, எண்டிப்பட்டி, கேஎம்பட்டி, கேஎம்பட்டி. அங்க பாரு, காலை நேர பொழுதுல கண்கொள்ளா காட்சி. சுருளி பெட்டி டு சுருளி சாலையில் ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள் இளந்தோடி இளந்தோடி இளந்தோடி. தற்சமயம் முதலாவதாக சுஜித் வைரவன் பிரவீன் ஆர்மி ஓடைப்பட்டி.
Surya brother Mani army Endipatti Sivan Kambam. Slow பையன், ஸ்லோ போட்டு மாடு வரல, ரொம்ப தூரம் வருது. ஒன்றல்ல இரண்டல்ல, இளஞ்சோடியில் 18 வண்டிகள், 18 வண்டிகள், 18 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக ஓடை பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டார். கொடியை நோக்கி சுஜித் வைரவன் பிரவீன் குமார் ஆர்மி ஓடைப்பட்டி. வலதுவரம் 10. இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவனா செல்லு முருகனா?
டேய்
சரி போட்டு வரும்போது இறங்கக்கூடாது. தேங்காய் போட்டு சரி போட்டு வரும்போது இறங்கக்கூடாது. காலையில ஆரம்பிச்சீங்கன்னா ஓட்டாளி உள்ளாட்டி போடுவா. சரி போட்டு போறதுல இறங்காத.
ஸ்லோ ஆண்டு போ.
கேஎம்பட்டி சிவனா, ஏண்டிப்பட்டி சிவனா, செல்லு முருகனா?
Slow slow bus, slow
பயிர் சூர்யா பிரதர்ஸ் மணி ஆர்மி கம்பமா ஓடைப்பட்டி
slow slow. டேய் எங்கடா போறேன் சும்மியா.
பைரவன் இணைந்து பிரவீன்குமார் ஆர்மியா.
Slow slow.
கடுமையான போராட்டத்தை பிறகு எண்ணி பட்டிக்கு பெருமை சேர்த்திட கொடியை நோக்கி கப்பையாவாரி பாண்டி தேவாரம். இரண்டாவதாக இரண்டாவது மூன்றாவது இடங்களை முடிவதற்கு கடுமையான போராட்டம். செல்லு முருகனா சிவனா? இந்த பைக்கில் என்ன யாரு காலையில ஆரம்பிச்சாங்க வா, காவல் தம்பிக்கிறாங்க வா, இங்க வா. என்ன காலையில இந்த மாதிரி ஆரம்பிச்சீங்க?
டேய் டேய் எங்கடா போறீங்க?
பைக்கை நிப்பாட்டிங்க.
பொறுங்கடா.
எந்த பைக் போட்டு மாடு உள்ள லைனுக்கு வந்து அளவு விட்டுருவான்.
முதல்ல போக முடியாதுன்றா. என்னங்கடா?
கொடி போனா போயா மாட்டு போடுவானா? ஏண்டி பெட்டி தேவாரத்துக்கு பெருமை சேர்க்கிற பவிவசன் இணைந்து கப்பையாவாரி தேவாரம். சிவனா செல்முருகனா? ஏண்டிப்பட்டி சிவனா செல்முருகனா? இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு சிவனா செல்முருகனா?
கொடியை நோக்கி முதலாவதாக பவிவசந்த் எட்டிப்பட்டி தேவாரம் கப்பையவாரி பாண்டி இணைந்து, இரண்டாவதாக சுதிப் பைரவன் பிரவீன்குமார் ஆர்மி கோடைப்பட்டி, மூன்றாவதாக Surya brothers Mani army Ettipatti Sivan Kambam.
slow slow.
நார்மலாவே போட்டுமே மைக் வண்டி இப்படியே போட்ட. நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கீழே இருக்கு.
தெரியல. நடந்து கொண்டிருக்கும் இளஞ்சோடி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக கொடியை நோக்கி
ஸ்லோ போ, திருப்பதி இடம் வந்துட்டா போய் திருப்பிக்க, திருப்பிக்க, திருப்பதி இடம் வந்தா போய் திருப்பிக்க.
என்டிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட பவி வசந்த் இணைந்து தேவார கப்பையவாரி பாண்டி அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா இணைந்து என்டிப்பட்டி சூர்யா.
விளையப்பா மைக் வண்டிக்கு வழி விடுப்பா, திருப்பட்டு மாடு வந்துருச்சு. திருப்பு, நீ திருப்பியா, உன் சைடு பாத்து திருப்பிக்க.
இரண்டாவதாக கேஎம்பட்டி புத்தம்பட்டி இணைந்து மூன்றாவதாக செவன் ஓட்டிட்டு வர மாதிரி எந்தூர் மாடு
ஏய் வழி விடுப்பா.
என்ன பேரில் ஓடுதுன்னு தெரியல. போங்க போங்க சார்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு கூடி செல்ல குறிஞ்செய்தி ஓட்டுக்கு கடத்தல் பண்ணாத, பரிசு தர மாட்டாங்க கமிட்டில இருந்து. ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு புடிச்சு திருப்ப மாட்டேன்.
ஸ்லோ ஸ்லோவாகவே போங்க. அப்படியே திருப்பி ஒதுங்கி ஒதுங்கி அப்படியே.
மைக் வண்டி நாட்டுப்பா, மைக் வண்டி நாட்டு. அப்படியே நாட்டிக்காரு. எதுக்கு வண்டி போகுது? எதுக்கு வண்டி?
ஏ எது வண்டி?
சிவா, சிவா செல்முருகன் சிவன் பொம்மை எதுக்கு வண்டி பார்த்து திருப்பிக்கங்க. விடுங்கப்பா தம்பிடா, விடுங்கய்யா, ஏய் விடுங்கப்பா, காலையிலே ஆரம்பிச்சீங்களா?
டேய் போதும்டா கொஞ்சம்.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் என்டி பெட்டிக்கு பெருமை சேர்த்திட பவிவாசன் கப்பையாவாரி பாண்டி தேவாரம்.
டேய் விடுங்கடா, போய் கங்கு போப்புது.
இரண்டாவதாக ஓடைப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட சுஜித் பைரவன் பிரவீன்குமார் ஆர்மி ஓடைப்பட்டி.
ஏய் டேய் கோப்பியா ஓடிக்கிறா.
மூன்றாவது நான்காவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பொம்முவா சிவனா, தமிழ்நாக்கப்பட்டி பொம்முவா சிவனா. போ போ போ, மைக் வண்டி போ, போட்டேன் போட்டு மைக் வண்டி போ, போப்பா மைக் வண்டி தள்ளுண்டு. மாடு நம்ம கிட்ட வந்துச்சு.
Slow slow.
அப்படியே நார்மலா போ, இப்ப நார்மலா போ.
ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகளில் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக ஏண்டி பட்டிக்கு பெருமை சேர்த்திட பவிவசன் பவிவசன் பவிவசன்.
டேய் டேய், இங்கிட்டு வாங்கப்பா, இங்கிட்டு வாங்கடா. டேய் டேய், இங்கிட்டு வாடா.
இரண்டாவதாக
டேய், இங்கிட்டு வாப்பா, இங்கிட்டு வாப்பா.
சித்தித் பைரவன் பிரவீன்குமார் ஆர்மி ஓடைப்பட்டி. அதை ஓட்டி வரும் சாரதி செல்முருகேபா. இந்த டூ ஒரு முறை என்ன ரெண்டாவது மாட்டு முன்னாடியே இந்த டூ ஒரு முறை வர்றீங்க.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
வாங்க போறோம். சவுக்க கம்போட காவல்துறை நிக்கிறாங்க. வயசு உடையுது அது உடையுதுன்னு சொல்றாத போறாங்க வந்துரு. ஏய் வரையுமா.
ஏய், முன்னாடி போங்க, முன்னாடி போங்க, முன்னாடி போயிருங்க. ஓரம் ஓரமாக இருக்கு.
செல்முருகனா சிவனா? கேஎம்பட்டி சிவாவா செல்முருகனா?
வேண்டா. இந்த மாடு.
கேஎம்பட்டி சிவாவா செல்முருகனா? சிவா சிவா கேஎம்பட்டி சிவா. எட்டு பேட்டுக்கு பெருமை சேர்த்திட பவிவச தேவாரம் கப்பையவாரி பாண்டி. யாரியா?
டேய் டேய், யாரும் சப்போர்ட் பண்ணாத, ஒதுக்கிங்க. டேய்
மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கொம்புரா சிவனா சிவனா.
டேய் ஏய், ஆறுடாவே. டேய்
எட்டு பேட்டுக்கு பெருமை சேர்த்திட பவிவச தேவாரம் கப்பையவாரி பாண்டி.
டேய், யாராச்சும் உதவி பண்ணி வச்சுக்க.
இரண்டாவதாக சுஜித் பைரவன் பிரவீன்குமார் ஆர்மி ஓடைப்பட்டி.
பையா போட்டு இந்தா போர் போர். டேய்
மூன்றாவதாக அழகு பிரியன் காளியம்மன் துணை இணைந்து குருமித்திரன் அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கங்கோட்டை சிவன்.
போட்டேன்.
நான்காவதாக ஐந்தாவதாக சூர்யா பிரதாப் மணி ஆர்மி எண்டிப்பட்டி சிவன் கம்பம். 18 வண்டிகள் 2 வண்டிகள் தனியாக, மூன்றாவது நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு 3 வண்டி தனியாக. ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள் எல்கையை நோக்கி முதலாவதாக 8 பெட்டிக்கு பெருமை சேர்த்திட பவிவசன் இணைந்து தேவாரம் கப்பையவாரி பாண்டியதை ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி சிவன். இரண்டாவதாக சுஜித் பைரவன் இணைந்து பிரவீன்குமார் ஆர்மி ஓடைப்பட்டி, அதை ஓட்டி வரும் சாரதி முத்தம்பட்டி செல்முருகன். மூன்றாவதாக அழகு பிரியன் காளியம்மன் துணை இணைந்து குரு மித்திரன் தேவாரம், அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கைங்கோட்டை சிவன்.
சிவனை ஆளை நிப்பாட்டுப்பா. உன் கூட வர்ற ஆள் பூரா தெரியுது. நாலாவது மாட்டுக்கு பரிசு கொடுக்க வேண்டியது வரும், பாத்துக்குங்க. ஆளை நிப்பாட்டிக்க. செல்முருகன் ஓ வண்டி ஓ வண்டி பின்னுக்கு வர டூ போல ஒதுங்கி வர சொல்லு, பின்னாடி தள்ளி வர சொல்லு. நம்ம நல்ல விஷயம் சொல்றேன். முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் எட்டு பெட்டிக்கு பெருமை சேர்த்திட பதிவசந்தி இணைந்து தேவாரம் கப்பையவரி பாண்டி அதை ஓட்டி வரும் சாரதி கேஎம்பட்டி சிவன். இரண்டாவதாக சுஜித் பைரவன் இணைந்து பிரவீன்குமார் ஆர்மி ஓடைப்பட்டி அதை ஓட்டி வரும் சாரதி செல் முருகன். மூன்றாவதாக அழகு பிரியன் காளியம்மன் துணை இணைந்து குரு மித்திரன் தேவாரம் அதை ஓட்டி வரும் சாரதி மார்க்கங்கோட்டை சிவன். நான்காவது ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவனா பொம்முவா? நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகளில் முதல் 2 வண்டியும் தனியாக.
ஸ்லோ.
சிவனா செல் முருகனா? முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் பவி வசந்த் இணைந்து தேவாரம் கப்பையவர் பாண்டி அதை ஓட்டி வரும் சாரதி KMP Sivan. இரண்டாவதாக செல் முருகன் சுஜித் பைரவன் இணைந்து பிரவீன்குமார் ஆர்மி ஓடைப்பட்டி. மூன்றாவதாக அழகு பிரியன் காளியம்மன் துணை இணைந்து குரு மித்திரன் தேவாரம் அதை ஓட்டி செல்லும் சாரதி
மாலை யாரும் தொடக்கூடாது, மாலை யாரும் தொடக்கூடாது. ரெண்டு ரெண்டு பேரும் தனியாக நிப்பாட்டிக்க. போடு போடு, அடி போடுங்க, அடி போடுங்க, அடி போடுங்க.
மார்க்கங்கோட்டை சிவன்.
நாங்க வர ஜாக்கி அடிங்க, அடிச்சு உடங்க.
நான்காவதாக அபிநந்தன் தம்பி நாயக்கம்பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டாங்க ஓட்டி வரும் சாரதி பொம்பு.
ஏடி உங்களை போடுங்க, போடுங்க. மூணாவது மாடு ரஜினி, மூணாவது மாடு.
டேய் ஒதுங்கி வந்து இங்கிட்டு வந்து பிடிங்கடா மாட்டா.
ஐந்தாவதாக
எப்பா நாலாவது மாடு
Surya brother Mani army Kambam Endipatti Sivan.
நாலாவது மாடு கொடிக்கப்பா. ஏ கொடிக்கப்பா, கொடி கொடி. நாலாவது மாடு பேர் சொன்னேன். ஏ நாலாவது மாடு குற்றம் வந்து பேசி போறேன். ஏ உள்ள உள்ள நாலாவது மாடு பேர் வந்து குற்றம் சீக்கிரமா. அப்படியே வந்துக்கிறீங்க.
விழா கமிட்டி
பைக் வந்து பைக் போடுங்க, பைக் வந்து பைக் போடுங்க,
டூ வீலர்ல காவல்துறையை கூட்டிட்டு வாங்க. விழா கமிட்டி அம்மா மக்கள் முன்னேற்ற விழா கமிட்டியாளர்
பைக் வந்து பைக் போடுங்க. போடு, நான் போட போற மாடு போடுங்க, போடு போடு.
கேசவா பேனா இருக்கா கையில? ஒரு பேனா.
மொத மாடா சிவா சிவா.
ஏ
போதுமாமா, நான் பேரை சொல்றேன். இந்த பேரை என்டிப்பட்டி பவி வசந்த் எழுதிக்கோமாம்மா.
சூர்யா பிரதர் நாலாவது மணி சூர்யா பிரதர் மணி ஆர்மி கம்பம் எண்டிப்பட்டி சிவன்.
இரண்டாவதாக ஓடப்பட்டி. ஓடப்பட்டி
நாலாம் மாடு
என்னமோ ஒரு பேர் ஓடப்பட்டின்னு பார்த்துக்க, ஆர்மின்னு வருது.
நாலாவது வாங்க.
17 09.
நாலாம் மாட்டுக்கு எல்லா செல்லும் குக்கர். போங்க, அது வாங்க, அது வாங்க, அது வாங்க.
ஆறு.
எல்லா செல்லும் கேட்க தமிழக கும்ப அந்த பரிசு வாங்கியா.